அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா TNPSC இன்றைக்கி வெளியிட்ட ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, combined technical service examination diploma and ITI லெவலில் வெளியானக்கூடிய ஒரு அறிவிப்பு. அதாவது ஏற்கனவே நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், சர்வேயர், FIELD SURVEYOR மற்றும் DRAFTSMEN இந்த மூன்று போஸ்ட்டுகளுக்கான தேர்வு முடிவுகளை அவங்க வெளியிடவே இல்லை. கடந்த ஆண்டு வெளியிடப்பட்டு தேர்வு நடந்து முடிந்த பிறகு இந்த அறிவிப்போட வெளியான மற்ற எல்லா போஸ்ட்டுகளுக்கும் தேர்வு முடிவை வெளியிட்டாலும் இந்த மூன்று விதமான போஸ்ட்டுக்கு மட்டும் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ரிசல்ட்டை ஹோல்டு பண்ணிட்டாங்க. எதுக்காக ஹோல்டு பண்ணாங்க, என்ன காரணத்துக்காக ஹோல்டு பண்ணாங்கன்னு நம்ம டீட்டெயில்டாக வீடியோ போட்டிருக்கோம் ப்ரீவியஸாக. நீதிமன்றங்களில் உள்ள வழக்குகள்னால இந்த மூன்று போஸ்டிங்கினுடைய ரிசல்ட்டை மட்டும் அவங்க ஹோல்டு பண்ணிவிட்டு மற்ற போஸ்டிங்குடைய ரிசல்ட்டை அவங்க வெளியிட்டாங்கன்னு உங்கள் அனைவருக்குமே தெரியும். நம்மளும் அதை டீட்டெயில்டாக வீடியோ போட்டிருக்கோம். இப்போ இது என்ன நடக்குது அப்படின்னா, எல்லோரும் டிஎன்பிஎஸ்சிக்கு ஃபோன் பண்ணி இந்த ரிசல்ட் எப்போ வரும் எப்போ வரணும் அப்படின்னு கேட்குறனால TNPSC என்ன பண்ணுறாங்க, எல்லாத்துக்கும் ஒரு அப்டேட்டை வெளியிட்டுருவோம்னு சொல்லி அவங்க வெளியிட்ட ஒரு அப்டேட் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. மாண்பமை உயர்நீதிமன்றம் நீதி பேராணை மேல்முறையீடு வழக்கு எண் 3782/2024 வழங்கிய இடைக்கால ஆணையின்படி அளவர், நில அளவர் மற்றும் வரைவாளர் ஆகிய பதவிகளுக்கு தேர்வு முடிவுகள் வெளியிடப்படவில்லை. மாண்புமை உயர்நீதிமன்றத்தின் இறுதி ஆணைக்கு பின் தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும். அப்போ இந்த எக்ஸாம் தொடர்பாக உயர்நீதிமன்றம், நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு, அதனுடைய அப்பீல் இருக்கு இல்லையா, மேல்முறையீடு வழக்கு எண் 3782 அந்த அவங்க வழங்கக்கூடிய அந்த இடைக்கால ஆணை என்ன அப்படின்னா, அந்த ஆணையின்படி சர்வேயர், FIELD SURVEYOR, DRAFTSMEN இந்த மூன்று பதவிகளுக்கான முடிவு அவங்க வெளியிடவே இல்லை. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்களாம் ஒன்றும் இந்த ரிசல்ட்டை ஹோல்டு பண்ணலை, நீதிமன்றம் சொல்லியிருக்கு, அந்த அடிப்படையில் நாங்கள் என்ன பண்ண ரிசல்ட்டை நாங்கள் ஹோல்டு பண்ணியிருக்கோம். அதனால நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்களோ இந்த வழக்கினுடைய ஃபைனல் தீர்ப்பில் அதுக்கு பிறகு அந்த வழக்கினுடைய நாங்கள் இந்த எக்ஸாமுடைய ரிசல்ட்டை வெளியிடுவோம். அதனால இந்த வழக்கு சம்பந்தமாக தீர்ப்பு எப்போ வருமோ அது வரைக்கும் TNPSC இந்த போஸ்டிங்குடைய ரிசல்ட்டை வெளியிடாதுங்கிறத நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. நீங்கள் எல்லோரும் டிஎன்பிஎஸ்சிக்கு ஃபோன் பண்ணி ரிசல்ட்டு எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்பீங்க, மெயில் பண்ணுவாங்க.
அப்புறம் வந்து இந்த மாதிரி டேரெக்டாக ஆஃபீஸ்க்கே போய் கேட்பாங்க. அப்போ இதெல்லாம் வந்து அவங்க அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா நம்மளே ஒரு அறிவிக்கையை விட்டுருவோம், ஒரு அறிக்கையை விட்டுருவோம்னு சொல்லி அவங்க பண்ண பிளானிங் தான் இது. இப்போ விட்டால் அது என்ன ஆகும்? TNPSC அவங்க வந்து சொல்லுவாங்க, நாங்கள் ரிசல்ட்டு போட ரெடியாக இருக்கோம், ஆனால் நீதிமன்றம் வந்து ரிசல்ட்டை வந்து வெளியிட தடை விட்டுருக்காங்க, அதனால நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், இந்த ரிசல்ட்டை வந்து நாங்கள் ஹோல்டு பண்ணியிருக்கோம் அப்படின்றவாங்க. ஸோ நீதிமன்ற தீர்ப்பு எப்படி வருதோ அதை பொறுத்தா ரிசல்ட்டு வரும். அப்போ இந்த வழக்கு என்ன சார் வழக்கு, எதுக்காக வந்து ஹோல்டு பண்ணியிருக்காங்க, என்ன காரணம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸாக அந்த வீடியோவில் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க்கை நான் கீழே கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். இந்த வீடியோவுடைய எண்டுலேயும் அந்த வீடியோ டிஸ்பிளே ஆகும், நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா தெரியும் உங்களுக்கு எதுக்காக இந்த கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் டிப்ளமோ அண்ட் ITI லெவலில் சர்வேயர், ஃபீல்டு சர்வேயர், DRAFTSMEN இந்த மூணு எக்ஸாமுக்கான போஸ்டிங்கை மட்டும் ஏன் ஹோல்டு பண்ணாங்க, ரிசல்ட்டை ஏன் ஹோல்டு பண்ணாங்க, என்ன காரணம் அப்படின்னு நம்ம ப்ரீவியஸாக இந்த வழக்கினுடைய எண்ணை வச்சு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த இடைக்கால சொன்னாங்க தடை அந்த ஆணை இருக்குது இல்லைங்களா, நம்ம அதையும் வச்சு போட்டிருக்கோம். ஸோ டிப்ளமோ, ITI, BE அப்படின்னு மூன்று படிப்பு படித்தவங்களும் இந்த எக்ஸாம் இருக்காங்க. So surveyor, field surveyor, draftsman இந்த மூணு போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா டிப்ளமோ, ITI, BE அப்படின்னு மூன்று பேருமே இந்த எக்ஸாம் எழுதியிருக்காங்க. இந்த எக்ஸாம் வந்து கால்ஃபர் பண்ணலிருந்து பல வழக்குகள் போடப்பட்டது. அதில் ஒரு வழக்கு என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வழக்கு இந்த எக்ஸாம் வந்து வெளிவரும்போது மூணு பேருக்கும் ஐடிஐக்கு வந்து ITI சிலபஸும் டிப்ளமோ பிஇக்கு டிப்ளமோ சிலபஸ் இருந்துச்சு. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா வழக்கு போடப்பட்டு எல்லா எக்ஸாமுக்கும் மூணு எக்ஸாமுக்கும் ஒரே சிலபஸ் கொண்டு வரணும்னு சொல்லி கோர்ட்டில் கேஸ் போட்டு அந்த தீர்ப்பு என்ன ஆயிடுச்சு அவங்களுக்கு ஓகே ஆகி இந்த சர்வேயர், ஃபீல்டு சர்வேயர், DRAFTSMEN மூணு எக்ஸாமுக்குமே ITI சிலபஸே கொண்டு வந்துட்டாங்க. இது ஒரு ஃபஸ்ட்டு வழக்கு. அந்த வழக்கினுடைய தீர்ப்பு என்ன பண்ணாங்க வச்சு இந்த எக்ஸாம் நடந்து முடிஞ்சிருச்சு. அதுலேயும் சில பேர் அப்பீல் போயிருக்கதா சொல்கிறாங்க, அதை நமக்கு வந்து ஃபுல் ஹிஸ்ட்ரி வரலை. ஸோ ITI, diploma, BE அப்படின்னு மூணு பேரும் எழுதிய இந்த ஃபீல்டு சர்வேயர், சர்வேயர், DRAFTSMEN எக்ஸாமுக்கு மூணு கல்வித்தகுதி கொண்டவங்க எழுதும்போது ITI முடித்தவங்களுக்கு ITI குவாலிஃபிகேஷனும் டிப்ளமோ பிஇக்கு டிப்ளமோ குவாலிஃபிகேஷன், டிப்ளமோ சிலபஸ்லேயும் எக்ஸாம் வைங்க அப்படிங்கும்போது இது நாள் வரைக்கும் கடந்த இதே தேர்வுகளுக்கு கடந்த ஆண்டு பின்பற்றிய சிலபஸ் வந்து எல்லாத்துக்கும் ஒரே ஐடிஐ சிலபஸ் தான். இப்போ வந்து நீங்கள் மாற்றும் போது நாங்கள் எவ்வளோ நாள் ப்ரிப்பேர் பண்ணோம், நான் என்ன பண்ணுறது? அது மட்டும் இல்லாமல் ஒரு தேர்வு வெளியாகும் போது அதுக்கு ஒரு சில கால இடைவெளியில் அந்த சிலபஸை மாற்றாமல் தேர்வுக்கான அறிவிப்பு வெளியாகும் போதே சிலபஸை மாற்றினா நாங்கள் எப்படி படிக்கிறதுன்னு சொல்லி அந்த ஐடிஐ அல்லாதவங்க வழக்கு போடுறாங்க. வழக்கு போட்டு அந்த வழக்கின் முடிவில் என்ன பண்ணுறாங்க, TNPSC வந்து சாரி கோர்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு டிப்ளமோ, ஐடிஐ, பிஇ 3 பேர் எக்ஸாம் எழுதினாலும் ஒரே சிலபஸை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி ஆணையிடுறாங்க. நம்ம அது வாஸ்தவம் தான். அது ஒரு நம்ம ஏற்கனவே இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அது நல்ல இது தான், ஓகேங்களா? ஸோ டிப்ளமோ சிலபஸ் வந்து கஷ்டம்னு அவன் கேஸ் போடலை. பிஇ முடித்தவங்க டிப்ளமோ சிலபஸ் கஷ்டம்னு கேஸ் போடலை. நீ சிலபஸை மாற்றினாலும் முதல் இன்ஃபார்ம் பண்ணிக்கணும்ல, அப்போ தான் கேஸ் போட்டாங்க அவங்க. அதே மாதிரி என்ன பண்ணாங்கன்னா, சர்வேயருக்கு பார்த்தீங்கன்னா எதுக்கு தேவையில்லாமல் எக்ஸ்ட்ரா சிலபஸ்லாம் படிக்கணும்? ஸோ அதனால் வந்து ஐடிஐக்கு பார்த்தோன்னா ஐடிஐயில் சர்வே சம்மந்தமான சிலபஸ் மட்டும்தான் இருக்கும். ஆனால் டிப்ளமோ சிலபஸில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கலந்துருக்கும். சாயில் மெக்கானிக்ஸு, இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ்லாம் இருக்கும். அது எதுக்கு சர்வேருக்கு எதுக்கு தேவை? அப்போ சர்வேருக்கு உண்டான சிலபஸை மட்டும் நீங்கள் வைங்க, மற்றதை வைக்காதீங்க அப்படின்னு தான் அவங்க கேட்டாங்க. அது தப்பு கிடையாது. ஸோ அந்த அவங்க வந்து ஐடிஐக்கு எப்படி ஐடிஐ சர்வே சிலபஸ் இருக்கோ அதே மாதிரி டிப்ளமோவுக்கும் பிஇக்கும் சர்வே சிலபஸை மட்டும் வைங்க அப்படின்னு தான் கேள்வி அவங்க கொஸ்டின் கேட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, நீதிமன்றம் என்ன பண்ணுச்சு, நீதிமன்றம் அவங்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த எக்ஸாமுக்கு டிப்ளமோ, ஐடிஐ, பிஇ 3 பேருக்கும் ஒரே சிலபஸ் வச்சாங்க. அதனால இந்த எக்ஸாம் அப்ளை பண்ண எல்லாருமே பேப்பர் 1 எழுதி ரொம்ப நாள் வெயிட் பண்ணி தான் இந்த தீர்ப்பு வந்த பிறகு பேப்பர் 2 எழுதினாங்க. புரிஞ்சுங்களா? இது ஒரு வழக்கு. அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ 3 பேர் எக்ஸாம் எழுதும்போது ஹையர் குவாலிஃபிகேஷன் கொண்டவங்க தான் அதிக லெவலில் வந்து தேர்ச்சி பெறுவாங்க. அப்போ டிப்ளமோ, ஐடிஐ உள்ளவங்க அதிகமான பேர் இந்த எக்ஸாம் குவாலிஃபை ஆக மாட்டாங்க. அதனால ஒரு ரேஷியோ வந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கோட்டா ரோட்டா ரூலை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அப்போ மொத்த வேக்கண்ட்டில் இவ்வளோ வேக்கண்ட்டு டிப்ளமோவுக்கு, இவ்வளோ வேக்கண்ட்டு ஐடிஐக்கு அப்படின்னு சொல்கிறதா, இல்லை தேர்வுகள் தேர்ச்சி முடிவுகள் அடிப்படையில் விடுறதா அப்படின்னு சொல்லி ஒரு ரேஷியோவையோ ஒரு கோட்டா ரோட்டா ரூலையோ TNPSC follow பண்ணி அந்த லிஸ்ட்டை வந்து கோர்ட்டில் வந்து கொடுத்து அவங்க சொன்ன பிறகு தான் இந்த ரிசல்ட்டை வெளியிடணும்னு சொல்லி இந்த கோர்ட்டு வந்து தீர்ப்பு வெளியிட்டாங்க. அதை வெளியிட்டு தான் ஒரு மார்ச் ஃபஸ்ட் வீக் மார்ச் சொன்னாங்க, ஃபஸ்ட் வீக் சொன்னாங்க. அதை அப்படியே கடந்து போய் மார்ச் முடிஞ்சு ஏப்ரல் வந்து மே மாதம் ஆச்சு.
இதுதான் வந்து இந்த வழக்கினுடைய பின்னணி. ஸோ இந்த வழக்கு வந்து இவங்க TNPSC என்ன ரூலை ஃபாலோ பண்ணுறாங்க? கோட்டா ரோட்டா ரூலை ஃபாலோ பண்ணுறாங்களா, இல்லை ஒரு ரேஷியோ ஃபாலோ பண்ணுறாங்களா, இல்லை வேறு என்னத்தை ஃபாலோ பண்ணுறாங்க, என்ன பேசிஸில் இந்த இந்த சைடு, இல்லை பழைய மாதிரியே மார்க்கை வச்சு போஸ்டிங் போட போகிறாங்களா, எதுவுமே தெரியாமல் நிற்கிது அந்த இடத்துல. இன்றைக்கி TNPSC என்ன சொல்கிறாங்க? படியை தூக்கி என்ன பண்ணிட்டாங்க? கோர்ட்டு மேலே. கோர்ட்டு சொன்னாங்க, நாங்கள் ஸ்டே பண்ணிட்டோம். கோர்ட்டு ஏன் சொன்னாங்க அதை சொல்லணும்ல. நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் ஏன் இடைக்கால ஆணை வழங்கினாங்க? எதுக்காக இடைக்கால ஆணையின்படி தேர்வு முடிவை வெளியிடலை? அப்போ நீதிமன்றம் என்ன சொன்னாங்க உங்ககிட்ட? எக்ஸாமை கால்ஃபர் பண்ணும்போதே சரியாக பண்ணியிருந்து வழக்கு போடாமல் என்னைக்கு TNPSC ஒரு எக்ஸாமை கால்ஃபர் பண்ணுறாங்களோ, யாருமே வழக்கு போடாத மாதிரி TNPSC ரூல்ஸில் உள்ளதை அந்த ரூலே சொல்லிடணும். இந்த ரூல் படி, இந்த ஜிஓ படி தான் நாங்கள் வந்து இந்த அறிவிப்பை வெளியிடுறோம், அதனால் யார் எந்த வழக்கு போட்டாலும் அது வந்து நிற்காதுன்னு சொல்லி தெளிவாக அவங்க அந்த ரூல் நம்பரையும் ஜிஓவையும் கொடுத்து யாரும் வழக்கு போடாத மாதிரி பலவாறு ஒரு டீட்டெயில்டாக ஒரு ஆய்வு பண்ணி என்றைக்கு இவங்க ரிசல்ட்டு அந்த ஒரு வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிடுறாங்களோ அப்போ தான் கேஸ் இல்லாமல் இருக்கும். இல்லாட்டினா எல்லோரும் கேஸு போடத்தான் செய்வாங்க. எல்லோரும் சும்மா வேலை வெட்டி இல்லாமல் பொழுதுபோக்காமல் யாரும் கேஸ் போடவும் மாட்டாங்க. கேஸ் சும்மா போட முடியாது. அதுக்கு ஒரு வக்கீலை பார்க்கணும், அந்த கேஸுக்கு தேவையான டாக்குமெண்ட் ரெடி பண்ணி கொடுக்கணும், வக்கீலுக்கு ஃபீஸ் கொடுக்கணும், வக்கீலுக்கு மேலே ஹெட் இருப்பாங்க, அவங்கள போய் பார்க்கணும், ஒவ்வொரு ஹியரிங்க்கும் போய் நிற்கணும், அந்த கேஸு உள்ளே ரீச் ஆகுதா ரீச் ஆகலையா அப்படின்னு வெயிட் பண்ணணும், ரீச் ஆச்சுன்னா ஓகே, ரீச் ஆகலைன்னா என்ன வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி பல வழிகள் இருக்குது. சும்மா யாரும் பொழுதுபோகாமல் போய் வழக்கு போடுறதில்ல. சும்மா கமெண்ட்டில் வந்து கேஸு போட்டாங்க கேஸ் போட்டாங்க எங்களுக்கு பாதிச்சிருச்சு பாதிச்சிருச்சு அப்படின்னா அந்த கேஸு போடக்கூடிய சூழ்நிலை ஏன் உருவாக்குறாங்க? இதில் பல பேர் நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணுறீங்க கேஸ் போடுறதுக்கு. எனக்கே கேஸு போட்ட பிறகு கேஸ் போட்டவங்க நான் கேஸ் போட்டிருக்கோம் அனுப்பிச்சா தான் தெரியும் எனக்கு. இவங்க அதுக்கு இன்னும் அந்த சில அறிவுகட்ட முண்டங்கள் தெரியவே மாட்டேங்குது. நான் ஒரு காமன் ஒரு சிங்கிள் மேன் நான் சொல்லி எவன் கேட்பேன்? ஒரு இன்றைக்கும் பார்த்து கமெண்டில் பார்த்தா நீங்கள் தான் வந்து ஹெல்ப் பண்ணுறீங்க, நீங்கள் தான் ஒருத்தன் எவனோ ஒருத்தன் கேட்டிருக்கேன், அவன் பேர் ஏதோ ஒரு இதுக்கு மேலே ஒரு வீடியோ போட்டேன் ப்ரீவியஸாக. உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருக்கு, அடிப்படை கல்வித் தகுதியே போதுமானது, உயர்கல்வி தகுதி முடித்தவர்களுக்கு முன்னுரிமை தர தேவையில்லைன்னு. அதான் நானும் வீடியோவில் போட்டிருந்தேன், அது கமெண்டில் போட்டிருக்கேன் அந்த பையன். நீங்கள் வந்து இப்போ என்ன சொல்ல வரீங்க, கேஸ் போட சொல்கிறீங்களா எல்லாரையுமே, கேஸ் போட்டு கேஸ் போட்டு தாமதமாக்குனீங்கன்னா அப்படின்னு சொல்கிறீங்க.
எனக்கு அவங்க கேஸு போட்டால் என்ன போடணும் எனக்கு என்ன வந்துச்சு? கேஸு போட்டவங்க நான் Madurai high court, Chennai high court, Delhi supreme கோர்ட்லாம் நான் என்ன ஆளாக வச்சுருக்கேன்? எவன் கேஸ் போறியான்னு பார்த்துருக்கிறதுக்கு? கேஸு போட்டவங்க நாங்கள் கேஸு போட்டிருக்கோங்க சார், இதை உங்கள் சேனலில் அப்லோடு பண்ணுங்கன்னு எனக்கு கொடுத்தா தான் தெரியும். எனக்கு கேஸு போட்டப்போ தான் எனக்கே என் மேட்ரு வருது. ஆனால் இந்த தற்கூரி என்ன சொல்லுது, நான் சொல்லி தான் இவன் மட்டும் இல்லை, இன்னும் ரொம்ப பேர் இருக்காங்க அந்த குரூப்பில் இருப்ப சில பேர் இருப்பாங்க இல்லையா, அவன் இன்னும் நான் சொல்லி தான் இவங்க கேஸ் போடுற மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படிடா அந்த மாதிரிலாம் இந்த மாதிரி திங்க் பண்ணுறதுக்கு 10 கொஸ்டினை திங்க் படிச்சிருந்தா பாஸ் ஆகியிருந்தால் போஸ்டிங் வந்துருக்கலாம். ஒரு லாஜிக்கே இல்லை. மதுரை ஹைகோர்ட் எங்கே இருக்குது, சென்னை ஹைகோர்ட் எங்கே இருக்குது, நம்மளுடைய உச்சநீதிமன்றம் எங்கே இருக்குது? ஒவ்வொருத்தவரும் நாம் வந்து சொல்கிறோமா, நீ கேஸ் போடு, நீ போய் போடு, நீ போய் போடுன்னு நான் கேஸ் போடுறோமா? நான் சொன்னனால அவன் கேஸ் போட்டாங்களாம், அதனால நான் தான் வந்து எல்லாத்தையும் ஹோல்டு பண்ணுறேன்னா அதனால வந்து ஆஹா ஊஹோ ஏஹே அப்படின்னு குரூப்பில் கதறிட்டு அழுகுறாங்க. அது சில பேர் வந்து கமெண்ட்டில் நீ போடும்போது நான் யாருன்னு உனக்கு தெரியும், நீ யாருன்னு தெரியுமா எனக்கு? அப்போ என்ன பண்ணணும், நீ சரியான ஆளாக இருந்தேன்னா கமெண்ட்டு போட்டு உன் பேர் நம்பர்லாம் போடணும். ஏன் நான் எப்படி தெரியாமா என் நம்பர்லாம் போட்டிருக்கேன் யூடியூப் சேனலில்? அதே மாதிரி நீ உன் கமெண்ட்டில் வந்து கமெண்ட் போட்டுட்டு நீ கீழே நான் என் பேர் இது இந்த நம்பர் அப்படின்னு போட வேண்டியது தானே? அதுக்கும் உனக்கு தைரியம் இருக்காது. நீ தைரியம் தான் நீ பாஸ் பண்ணி போயிருப்பையில. அதனால் ஸோ ஒவ்வொரு வழக்குமே வழக்கு பதிவு பண்ணவங்க நமக்கு இன்ஃபார்ம் பண்ண தான் தெரியும். அப்போ இந்த எக்ஸாமில் TNPSC எதை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு தெரியலை. இப்போ கமெண்ட்டில் ஒருத்த இந்த நமக்கு இப்போ இந்த இது கூட எனக்கு தெரியாது, இதை விட ஒரு தம்பி நமக்கு அனுப்பிச்சி விட்டாப்புல, அனுப்பிச்சி விட்டா சொல்லியிருக்காப்புல, சார் இந்த வழக்கு என்ன சார் அதை பற்றி ஒரு வீடியோ போடுங்கன்னு இருக்காப்புல. எனக்கு தெரிஞ்சு இந்த வழக்கு இந்த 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 தேர்வுகளில் உள்ளது 2 வழக்கு தான், ரெண்டுமே நான் சொல்லிட்டேன். இனி இந்த வழக்கு என்ன இந்த வழக்கு எனக்கு ஞாபகம் இல்லை. நான் இந்த அதையும் நான் எடுத்து அந்த தம்பி கேட்டிருக்காப்புல, நான் அவருக்காக அது என்ன வழக்குன்னு பார்த்து நான் அந்த வழக்கினுடைய காப்பியை வந்து நான் உங்களுக்கு இது டிஸ்பிளே பண்ணுறேன், பார்த்துக்குங்க. ஸோ அதனால் நமக்கு வந்து டிப்ளமோ, ஐடிஐ, பிஇ அப்படிலாம் கிடையாது. யார் என்ன தகவலை சொன்னாலும் அது உண்மையானு நம்ம செக் பண்ணுவோம். செக் பண்ணிட்டு வீடியோ போட போகிறோம், அவ்வளோதான். நமக்கு என்ன இருக்குது இதில்? இது என்னமோ நம்ம வந்து சில அறிவுகட்ட அந்த மண்ணு முண்டை வந்து ஏதாவது குரூப்பில் ஏதாவது பேசிக்கிட்டு இருக்குது, ஏதாவது புலம்பிக்கிட்டு இருக்குது, இன்னும் மாற மாட்டாங்க. நான் ஒரு ஆள் போய் யாரை போய் பார்த்து கேஸ் போடு கேஸ் போடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒன்று கேஸு போட்டதுக்கப்புறம் தான் நமக்கே மேட்ரு வரும். அது கூட தெரியாத இந்த தற்குறியை வச்சுட்டு இவங்களாம் எப்படி தான் படித்து பாஸ் ஆவாங்க, வீட்டில் கனவு வாங்குறாங்களோ, ஒரு பேசிக் சென்ஸே இல்லை. யார் சொல்லி யார் கேட்பா?
நான் சொன்னால் மட்டும் போய் அவங்க செலவு பண்ணி கேஸ் போடுவாங்களா? கேஸ் சும்மா போட முடியுமா? சரி, அந்த மாதிரி இன்னும் வந்து அந்த ரோடு இன்ஸ்பெக்டர்லேருந்து ஆரம்பிச்சு இன்னும் அதை அப்படி பிடிச்சி தொங்குறாங்க, இன்னும் விடாமல் தொங்கட்டும். எனக்கு நான் அப்போ சொல்லிட்டேன், தீர்ப்பு என்ன வந்தாலும் நான் வீடியோ போடத்தான் போகிறேன். எனக்கு என்ன வந்துச்சு, நம்ம வந்து இந்த மாதிரிலாம் இருக்குங்கிற அப்டேட்டை நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோவில் நம்ம ஷேர் பண்ணுற நம்முடைய வேலை. நமக்கு இருக்கிற வேலைகள்லாம் இதை போய் நான் கோர்ட்டில் கேஸ் போடு, நீ இங்கே போய் போடு, நீ எங்கே போய் போடு அப்படின்னு நான் சொல்லிட்டா இருக்க முடியும்? அதனால் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இது. ஸோ நான் வந்து இந்த 3782ங்கிறது என்ன வழக்குன்னு பார்த்து நான் அதனுடைய வீடியோ நான் வந்து அவங்க வீட்டில் அப்லோடு பண்ணுறேன். ஸோ இதுதான் வந்து TNPSC வெளியிட்ட நோக்கம். ஓகேங்களா? வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. Thank you.